உங்கள் வீட்டில் தோசைக்கல் இருந்தால் இன்றைக்கி இந்த கொத்து மசாலா உயிர் விரால் மீன் குழம்பை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கிங் ஆயில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் சோம்பு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து கல்பாசி ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பூண்டு, அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய், ரெண்டு தக்காளி பழம். இது எல்லாத்தையும் நல்லா கொத்து பரோட்டாக்கு மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. டீப்பாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக. இது பாருங்கள், கொத்து பரோட்டா மாதிரியே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இதை நல்லா ஆற வச்சுட்டு இப்போ சூப்பரான மசாலாக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம உயிர் விரால் மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டோம். ஒரு அரை கிலோ மீன் தான் வாங்கினேன். ஸோ இது உயிர் விரால் மீன்றதுனால அங்கேயே க்ளீன் பண்ணி நல்லா வந்து அடித்து அவங்க வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை அதுக்கு மேலே நம்ம முக்கியமாக க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். இதில் அந்த மேலே உள்ள கருப்பு தோல் கொஞ்சம் கூட இல்லாமல் கல்லில் வச்சு உரசணுங்க. சில பேர் சாம்பல் வச்சு உரசுவாங்க. உயிர் விரால் மீனை இந்த மாதிரி க்ளீன் பண்ணாமல் மட்டும் தயவுசெய்து யாரும் சாப்பிட்றாதீங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கல்லில் வந்து இந்த மாதிரி நல்லா உரசி கொஞ்சம் கூட கருப்பு இல்லாமல் அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் மட்டும்தாங்க நம்ம செஞ்சாதான் அந்த குழம்பு வந்து சாப்பிடும் போது நமக்கு எந்த பாதிப்பும் உடல் ரீதியாக ஏற்படாது. ஸோ இந்த மாதிரி க்ளீனாக நல்லா பால் மாதிரி எடுத்தாச்சு. ஸோ அரை கிலோ மீன் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பார்க்கும் போதே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம செஞ்சு வச்சு இந்த கொத்து மீன் குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி தான் ருசியாக இருக்கும். ஸோ இந்த மசாலா உயிர் மீன் குழம்பை ஃபஸ்ட்டு வந்து நம்ம மண்பானையில் செஞ்சாதாங்க அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்டியான குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ மண்பானை வச்சாச்சு. நல்லெண்ணெய் மட்டுமே சேருங்க. நல்லெண்ணெய் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு சோம்பு, அதுக்கப்புறம் கடுகு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. புளி ஒரு நெல்லிக்காய் அளவு புளி வந்து நம்ம ஊற போட்டுக்கலாம். இப்போ சோம்பும் கடுகு இது வந்து வெடித்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் இப்போ நம்ம போட போகிறோம். ஒரு பத்து வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டு சேர்த்துக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இது எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா மசிய வந்து வதக்கணுங்க. இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம கொத்தி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் இந்த கொத்து மசாலாவை அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ அவ்வளோதாங்க, நமக்கு மீன் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்டியான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்குனதோட இந்த மசாலாவை, அந்த கொத்து மசாலாவை நம்ம வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து நல்லா அடிகனமான பாத்திரத்தையும் வந்து நீங்கள் கொத்தி இந்த மாதிரி வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லி தோசை தவால செஞ்சேன். ஸோ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு தேவையான அளவு ஒரு ரெண்டு டம்ளர்லேருந்து மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. புளி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த நெல்லிக்காய் அளவு புளியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவும் ஒரே மாதிரி மீன் குழம்பு மசாலா வந்து செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. இப்போ ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தலைகளை தூவிட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக தாங்க நம்ம மீனை சேர்க்கணும். முதல்ல சேர்த்திங்கன்னா மீன் வந்து கரைஞ்சிரும், குழம்புல வந்து உடஞ்சிரும். அதனால் இப்போ ஃபைனலாக கொதி வந்து வத்தும் போது மீனை சேர்த்துட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிடலாம். வாவ், பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக பார்க்கும் போதே நாவில எச்சூறக்கூடிய ஸோ கொத்து மசாலா உயிர் மீன் குழம்பு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிட்டோம். அதுவும் மண் பானையில் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்க போது. ஸோ நீங்களும் எப்போவுமே ஐஸ் மீன் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான உயிர் மீனை வாங்கி இந்த மாதிரி கொத்து மசாலாவை ரெடி பண்ணி ஒரு டேஸ்டியான உயிர் மீன் கொத்து மசாலா மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த கொத்து மசாலா உயிர் மீன் குழம்பு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க, டைம் ஆயிடுச்சு. வாழை இலையில, அதுவும் குருத்து இலையில சுட சுட சாதம் போட்டு இந்த கொத்து மசாலா உயிர் மீன் குழம்பு, அதுவும் விரால் மீன் குழம்பை வச்சு சாப்பிட்டா அப்பப்பா வேற லெவலுங்க. இதோட சைடிஷாக வாவல் மீன் வறுவலையும் செஞ்சேங்க. இதோட வீடியோவும் அடுத்த வீடியோவில் வரும். ஸோ இனிமேல் வந்து ஒரே மாதிரி மீன் குழம்பு செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மசாலா மீன் குழம்பு வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.